வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades, Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் லாங் ஃப்ராக் அப்படிங்கிற கலெக்ஷன்ஸ் குழந்தைகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு அப்பாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை வயசு ஆனாலுமே தன்னுடைய பெண் பிள்ளை அப்படிங்கிறது குழந்தை மாதிரி தான். அது 50 வயசாக இருந்தாலும் சரி, 40 வயசாக இருந்தாலும் சரி. ஆனால் நம்ம அந்த கான்செப்டுக்கு போக விரும்பலை. ஒரு 2 வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான லாங் ஃப்ராக் கலெக்ஷன்ஸை தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே சாம்பிள்ஸ் மட்டும்தான். ஏன்னா இன்றைக்கி ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய இந்த ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம Velavan Silks and Readymades உங்களுக்காக எக்கச்சக்கமாக, ஏராளமாக, தாராளமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இது மூலமாக சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா எல்லா கலர்ஸ்லையும் எல்லா டிசைன்ஸ்லையும் Velavan Silks and Readymades உங்களுக்காக இந்த லாங் ஃப்ராக் மாடல்ஸ் எல்லாமே வந்திருக்கிறது. இது எல்லாமே டிசம்பர் மாதத்துக்கான புதுவரவுகள் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே இதுதான். பார்க்க கண்ணை கவரக்கூடிய அளவுக்கு ரொம்பவும் அற்புதமாக அழகாக வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த லாங் ஃப்ராக் எல்லாமே பெரியவங்களுக்கும் இருக்குது. நிச்சயமாக அதுவும் நம்ம சேனலில் ஒரு நாள் உங்கள் பார்வைக்கு வரும். இப்போது குழந்தைகளுக்கான லாங் ஃப்ராக்கை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களுக்கும் போய் சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு செக்ஷனோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.